வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணல. இப்போ திரும்ப வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி ஸ்ரீ லட்சுமி ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இந்த லைட்டு ஸ்ட்ரிப் லைட்டு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பேக்கிங் வீடியோ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி லைட்டு யாருக்காவது தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் வந்து டிஸ்பிளேயில் தர்றேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். லைட்டு, பவர் சப்ளை எல்லாமே தர்றோம். இப்போ நம்ம வந்து லட்சுமி ஆடியோவுக்கு அனுப்புகிற அந்த ஸ்ட்ரிப் லைட்டு பெல்ட்டை வந்து செக் பண்ண போகிறோம். பாருங்கள் என்னென்ன டிசைன் வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது லைட்டு தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் வந்து கொடுக்குறேன். வேணுங்கிற ஆடியோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக போட்டிருக்கோம், குறுகலான இடத்துல போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. இது வந்து கோபுரம் அந்த மாதிரி இடத்துல போடலாம், பில்டிங் ட்ராப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பத்து மீட்ரு ஒவ்வொரு கலர்லேயும் வந்து ரெடி பண்ணி கேட்டாங்க, அது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி யாருக்காவது வேணும்னா எத்தனை எந்த என்னென்ன அளவில் வேணாலும் ரெடி பண்ணி தருவோம். பத்து மீட்ரு, இருபது மீட்டர் அந்த மாதிரி அவங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி தருவோம். இது பார்த்திங்கன்னா டிசைன் சேசர் போட்டிருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய ஆடியோ சம்மந்தமான வீடியோ எல்லாமே உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். Thank you for வாட்சிங். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி லைட்டு யாருக்காவது வேணும்னா நம்மள்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நல்லா சிறந்த முறையில் உங்கள் தேவைக்கேற்ப அளவில் குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்லா ரெடி பண்ணி தரோம். இந்த லைட்டு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பாக்ஸு எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஆடியோ சம்மந்தப்பட்ட அத்தனை பொருட்களும் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி கால் பிக் பண்ணலைன்னா, கால் நீங்கள் பண்ணி அட்டன் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.